Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளாக நம்ம சூப்பரான ஒரு லஞ்சு தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும், அது கூட நம்ம லஞ்ச் செய்யணும்னா இந்த லஞ்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம என்னென்னு இப்போ பார்த்துக்கலாம். எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலெண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. அடுத்தது ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் பொரியட்டும். இந்த லஞ்ச் வந்து நம்ம அப்படியே ரொம்ப சூடாக சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் நம்ம வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. இதெல்லாம் வந்தோன்னா 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் இந்த அளவு வதங்கினோன்னே இப்போ 2 வரமிளகாவை இதில் போட்டுடலாம். இந்த லஞ்ச் நம்ம சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து 1 டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு இதில் சேர்த்துருக்கோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அதாவது 1க்கு அரை நம்ம வந்து பருப்பு போடணும். ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வதக்கி விட்டுடலாம். அடுத்தது இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துடலாம். அப்புறம் இதில் வந்து சாம்பார் தூள் தான் நம்ம சேர்த்துறோம். இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். பருப்பு சாப்பாடு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை நம்ம இதில் ஊற்றிடலாம். இதில் வந்து தண்ணி வந்து 1.5 டம்ளர், அதாவது 1 டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்புக்கு 5 டம்ளர் அளவுக்கு அதே டம்ளரில் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தவுடனே நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வச்சு இறக்கிடலாம். அடுத்தது வந்து இதுக்கு பொரியல் வந்து உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதோட தோல்களெல்லாம் நம்ம சீவிடலாம். அந்த சாதம் வேகிறதுக்குள்ளே இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது இதை வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீல வாக்கில் நல்லா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் நைஸாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வச்சுட்டோம். ஆயில் சூடான உடனே நம்ம இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சாலே அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம இதில் கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த உருளைக்கிழங்கு வறுபட்ட உருளைக்கிழங்குல இதை போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம கடாயில் வச்சு கொஞ்சமாக வரமிளகாத்தூள், நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து கொஞ்சம் ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஃப்ரை பண்ணால் போதும். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு. நம்மளுக்கு கொஞ்சம் அதிக அளவு தண்ணி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஊறுகாயும் வச்சா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த லஞ்சை ரெடி பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பருப்பு சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே இந்த லஞ்ச் நம்ம முடிச்சிடலாம். நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.